இது பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். ஆக்சுவலி இது வந்து நேற்று சாதத்தில் நான் பண்ணியிருக்கேன். குக்கரில் வந்து அப்படியே இருந்தது சாதம், அதனால் கைப்படாமல் இருந்தனால சாதம் ஒன்றும் கெட்டு போகலை, நல்லா இருந்தது. சரி இதை தயிர் சாதமாக பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அந்த சாதத்தை நல்லா நான் மசிச்சுக்கிட்டேன். ஆறுன சாதங்கிறனால அவ்வளோ சீக்கிரம் அது மசியாது. இருந்தாலும் அது நல்லா மசிச்சு விட்டு நல்லா சூடாக காய்ச்சின பால், தண்ணி சேர்க்காம நல்லா காய்ச்சின பாலை அதில் ஆட் பண்ணி ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, சின்ன வெங்காயம் இந்த மாதிரிலாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கடலை பருப்புலாம் போட்டு இந்த தயிர் சாதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. 4 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக க்ரீமியான தயிர் சாதம் நமக்கு ரெடி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் அழகாக டெக்கரேஷனாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக மாதுளம்பழமும் போட்டேன். ஆனால் யாருமே கண்டுபிடிக்கல இது வந்து நேற்று சாதத்தில் பண்ணதுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம ஜென்ரலாக வந்து நேற்று சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடுவோம், இல்லாட்டி வேறு ஏதாவது தாளித்த சாதம் பண்ணுவோம். பட் தயிர் சாதத்தை இந்த மாதிரி நல்லா மசிச்சு பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப பிடிச்சி இதை சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் நேற்று சாதம் இருந்ததுன்னா இந்த மாதிரி தயிர் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.